அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து இந்த கஜேந்திரன் கதையை சொல்லியிருந்தேன். கஜேந்திரன் யானையை முதலை பிடித்த கதை. அந்த முதலை எப்படி வந்தது அது தெரிய வேண்டும் இல்லையா? ஏனென்றால் அவன் திரும்பவும் அந்த விஷ்ணு பரமாத்மா தன் சக்கரத்தால் பிளந்தவுடன் அவன் கந்தர்வனாகி போனான். அதனால் அவன் கந்தர்வன் எப்படி முதலே ஆனான் பார்க்க வேண்டும் இல்லையா? கஜேந்திரன் பாண்டிய மன்னன், காட்டில் தவம் இருந்தான். ரத்யும்னன் என்ற பெயர் இந்த பாண்டிய மன்னனுக்கு. அவன் காட்டில் தவம் இருந்தான். அவனை அகத்திய முனிவர் தான் வரும்பொழுது அவன் வரவேற்கவில்லை என்று, மரியாதை கொடுக்கவில்லை என்று அவனுக்கு யானையாக போவாய்னு சாபம் விட்டுட்டார். யானையாக போனான். அதுதான் கஜேந்திரன். அது ஒரு தலைவன் யானை போல என்ன மன்னனாக இருந்தவன் இல்லையா இருந்தது. அதற்கு பின்னால் பல யானைகள் கூட தான் வரும். யானைகள் குட்டிகள் எல்லாம் வரும், மேயும். அதே மாதிரி இப்போ இந்த குளத்துக்கு அந்த யானை வந்திருக்குது. அப்போ இந்த முதலையானது பிடிச்சது, காலை பிடிச்சி பிடிச்சு அப்புறம் ஆதி மூலமே சொல்லி சத்தம் கொடுத்த உடனே அந்த நாராயணன் வந்து முதலையை கிழித்து காப்பாற்றினார். அதிலிருந்து கந்தர்வன் வந்தான். அந்த கந்தர்வன் யாரே? கந்தர்வலோகத்திலே கூஹு என்னும் ஒரு கந்தர்வனும் அவன் மனைவியும் சுகமாக வசித்து வந்தார்கள். அவர்கள் பொழுதுபோக்காக பூமிக்கு வந்து இந்த பூமியில் உள்ள இந்த கஜேந்திரன் கஜேந்திரன் வாழும் காட்டில் உள்ள அதன் அந்த கஜேந்திரன் தண்ணி குடிக்க வரும் இடத்தில் உள்ள அந்த குளத்தில், தடாகத்தில் சொல்லலாம், குள தடாகத்தில் குளத்தில் நீர் விளையாட்டுக்கள் விளையாடுவான். நீரிலே நீந்து விளையாடுவது, பந்து விளையாடுவது, டைவ் அடித்து விளையாடுவது, அப்படியே அது வழக்கம். அதே போல் அன்றும் அவன் மனைவியோடு வந்திருந்தான். மனைவி நீந்தி நீந்தி குளித்து கொண்டிருந்தாள், அவனும் குளித்து கொண்டிருந்தான். அப்பொழுது தேவபாலர் என்ற ஒரு மகாரிஷி அவரும் வந்து ஒரு கரையிலே குளித்து விட்டு தண்ணீருக்குள்ளிருந்து தவ ஜபம் பண்ணி கொண்டிருந்தார். தண்ணீருக்குள்ளிருந்து ஒரு ஜபம் பண்ணுவது வழக்கம், அனுஷ்டானங்கள் பண்ணுறது வழக்கம். நல்ல தமிழில் சொல்கிறதுனால தவ ஜபம்னு சொல்கிறேன். பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இந்த மனைவியும் ஒன்று நீச்சல் அடித்து பழகி நீச்சல் பழகி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா மனைவிட்டு. அவர் அதை அவங்கள கவனிக்கவே இல்லை. முனிவருக்கு அதெல்லாம் போகாதுல்ல.
கவனிக்கவே இல்லை. அப்பா அவர் என்ன செஞ்சார்? அவர் பாட்டுக்கு தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த கூ என்ன மனைவிட்ட, நான் பாரு, அந்த அவன் ஒரு சாமியார் அங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவன் காலை பிடிச்சி இழுக்கிறேன், அவன் என்ன செய்கிறான்னு பார்ப்போம், நீ இங்கேருந்து பாரு, நீ வர வேண்டாம், நான் காலை பிடிச்சி இழுக்கிறேன்னு சொல்லிட்டு போய் முதல்ல மாதிரி கீ உள்ளேயே நீந்தி போய் அந்த முனிவருடைய காலை விளையாட்டாக விளை விளையாட்டாத்தான் பிடிக்கிறாரு. அவருக்கு வேணா தெரியும் தெரியுமா இன்ன செஞ்சா என்ன வினை வரும்னு தெரியும், வேண்டாத செயல் செய்திருக்கிறான். பிடிச்சி யாரா இருந்தா என்ன காலை பிடிச்சி இழுக்க வேண்டியது இல்லை, காலை பிடிச்சி இழுத்துருக்கிறான். அதுக்கு முன்னால் அது ஏதாவது கதை இருக்கும், ஏதாவது புராணங்களில் பார்த்தா தெரியும். அதை பிடிச்சி இழுத்த உடனே அவர் தண்ணிக்குள் விழுந்தவர் சுதாரித்து எழுந்துடுறார். எழுந்து திரும்பி பார்த்தா இவன் தண்ணிக்குள்ளே இருக்கிறான். முதல்ல மாதிரி வந்து என்னை காலை இழுத்தையே நீ முதலையாக போக கடவுதுன்னு சொல்லிட்டான். முதலையா போயிட்டான். உடனே மாறிட்டான் முதலையா. கெஞ்சுறான், சுவாமி நான் தெரியாமல் செய்துட்டேன், நீங்கள் முதல்ல இழுத்தா என்ன செய்வீங்கன்னு நினச்சி அது மாதிரி செஞ்சு பார்ப்போம்னு செய்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, இவ்வளவு தவமிக்கவர்களாக இருப்பீர்கள்னு நான் நினைக்கல, என்னைய இந்த சாபத்திலிருந்து நீக்குங்கன்னு கெஞ்சுறான். சாபத்திலிருந்து நீக்க முடியாது, உனக்கு சாப விமோச்சனம் தாரேன். எப்போன்னா நான் கொடுக்க முடியாது, விஷ்ணு பகவான் வருவார் ஒரு காலத்தில் இந்த குளத்துக்கு. அப்போ வரும்பொழுது உன்னைய தன் சக்கராயுதத்தால் பிளந்து விடுவார். அப்பொழுது நீ கந்தர்வனாக, இந்த முதலைக்குள்ளிருந்து கந்தர்வனாக மாறி நீ உன்னுடைய உலகத்துக்கு சென்று கந்தர்வலோகத்தில் நீ வசிக்கலாம் சொல்லிடுறார். சொன்ன உடனே அவன் அந்த முதலையா அந்த தண்ணிக்குள்ளேயே திரியிறான். அவனுடைய மனைவி அவனுடைய க கந்தர்வலோகத்துக்கு போயிட்டா அவள் இருந்துகிட்டு இருக்கா. அவன் அந்த முனிவர் சொன்னதெல்லாம் அவளுக்கு கேட்டுது. அப்போது நம்ம கணவர் வருவார் அப்படின்னு சொல்லி அவள் காத்துக்கிட்டு அவள் இருக்கிறாங்க கந்தர்வலோகத்தில். இந்த முதலை தான் கஜேந்திர மோட்சத்தில் கஜேந்திரனை பிடித்தது. இப்போ இந்த முதலை யாருன்னு தெரியுதா? ஒரு கந்தர்வன். தேவபாலர் என்ற முனிவரால் சவிக்கப்பட்டதால் முதலையானான் அவன். இந்த முதலையானது பின்னர் கஜேந்திரனுடைய காலை பிடித்து இழுக்கும் பொழுது அந்த விஷ்ணு பகவானே வந்து சொன்னனே, இதுக்கு முந்தின கதையில் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது மாதிரி அவனை காப்பாற்றினார். அதனால இந்த முதலையா வந்தது கந்தர்வன். இது எப்படி அந்த முதலை வந்து ஏன் கஜேந்திரனை இழுத்ததுங்கிறதுக்கு தன்னுக்கு சாப விமோச்சனம் வரணும் இல்லையா, கிடைக்கணும் இல்லையா, அதனால இழுத்தது. இந்த மாதிரி கதையில படிக்கணும்னா மதுரை விசாலாட்சி ஆச்சிங்கிற அந்த யூடியூப் சேனலை பதிவிடுங்கள். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கருத்துக்களை போடுங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அது தொடர்ந்து நான் போடுற நிகழ்ச்சிகள்லாம் வரும். நானும் இப்போ முந்நூற்றி பதினேழு பதினெட்டு வரைக்கும் போட்டிருக்கிறேன். பாருங்கள், நல்லபடியாக நீங்கள் இந்த கதைகளை கேளுங்க, குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். நமது பாரத நாட்டின் பெருமையை தெ குழந்தைகள் தெரிய வேண்டும். நம் பாரதத்தில் பிறந்ததற்காக நாம் பெருமை அடைய வேண்டும். அதனால் அந்த கதைகளை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.